காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, பகுதி நூற்று எண்பத்தி மூன்று. திரவிய உதவியும் சமூக கௌரவமும். தற்போது வித்வானாக இருந்து கொண்டும் சிஷ்யர்கள் கிடைக்காமல் இருப்பவர்களை முதலில் பிடித்து அவர்களிடம் சில பேராவது சேர்ந்து படிக்கும்படி வசதி செய்து தர வேண்டும். சேர் என்று யூனிவர்சிட்டிகளில் வைப்பது போல் இந்த வித்வான்களை வைத்து அதே போன்ற சன்மானம் கிடைக்கச் செய்ய வேண்டும். சன்மானம் என்பது தாம்பாளத்தில் வைத்து நீட்டுவது மட்டுமல்ல, சமூகத்தில் கௌரவத்தை உண்டாக்குவதும் தான். ராஜாவை விட பண்டிதன் மேல், இவனுக்குத்தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று போற்றிய தேச பண்பு மறைய விடக்கூடாது. அபூர்வமான பழைய சாஸ்திரங்களில் பண்டிதர்களாக கிடைக்கக்கூடியவர்களையெல்லாம் நம்மடத்திலேயே சேர்த்து நிரந்தரமாக பராமரிக்க வேண்டும் என்றும் அவர்களை கொண்டு சிஷ்ய பரம்பரைகள் உற்பத்தி பண்ண வேண்டும் என்றும் எனக்கு பேராசை. அம்பாள் சங்கல்பம் எப்படியோ. எவனாவது ஒரு மாணவன் பழைய சாஸ்திரங்களில் ஒன்றை பற்றி கேள்விப்பட்டு நிஜமான ஆர்வத்துடன் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால், உனக்கு வாத்தியார் இல்லை, நீயே ஏதாவது புஸ்தகம் சுவடியை தேடி முட்டிக்கொள் என்று சொல்லாமல், வாப்பா உனக்காகத்தான் இதோ வாத்தியார் தேடி பிடித்து வைத்திருக்கிறோம், நீ வருவாயா வருவாயா என்றுதான் அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நாம் சொல்லும்படியாக ஏற்பாடுகள் செய்து நமக்கு பெருமை தேடிக்கொள்ள வேண்டும். கற்றுக் கொடுக்க தெரியாத அல்லது இஷ்டப்படாத பண்டிதர்களையும் பிரார்த்தித்து கொண்டு மசித்து அந்த சாஸ்திரம் அவரோடு போகாமல் நாலு சிஷ்யர்களிடம் சேருமாறு செய்ய வேண்டும். அவர் இந்த வழிக்கு வர முடியாதவர் என்றே ஏற்பட்டாலும் அல்லது அவரிடம் படிக்க எவனுமே வரவில்லை என்று ஏற்பட்டாலும் கூட அவருக்கு பராமரிப்பு தரத்தான் வேண்டும். என்றைக்கோ உப்பு காய்ச்சி பத்து நாள் ஜெயிலுக்கு போனவர்களை தியாகி என்று கௌரவப்படுத்தி ஆயுஸ் பூரா பென்ஷன், அவர்கள் போயிருந்தால் கூட அவர்களுடைய குடும்பத்துக்கு பென்ஷன் என்று கொடுக்கவில்லையா? அம்மாதிரி அறிவுக்கே தங்களை தந்து கொண்டு எந்த சாஸ்திரமானாலும் சரி, கலையானாலும் சரி, அதை சாங்கோபாங்கமாக தெரிந்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் நாம் வாழ்க்கை வசதிகள் கொடுத்து மரியாதை பண்ணி வைத்து கொள்ளத்தான் வேண்டும். அவர்கள் சிஷ்யர்கள் என்று வைத்துக்கொண்டு பாடம் சொல்லி தராவிட்டால் கூட அவர்களை அபிமானித்து உற்சாகப்படுத்தி வைத்து கொண்டால் எப்படியோ ஒரு விதத்தில் அவர்களுடைய சரக்கு வெளியிலே வராமல் போகாது. சதஸ்களில் அவர்களை பேச பண்ணி நோட்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். அறிஞர்களாக உள்ளவர்கள் அவர்களிடம் கேள்விகள் கேட்டு விஷயங்களை கறந்து கொள்ளலாம். அவருடைய சாஸ்திரத்தில் குறிப்பாக டாபிக்குகளை சொல்லி தீசிஸ் மாதிரி எழுத பண்ணலாம், அல்லது அவருடைய சகாயத்துடன் அறிவாளிகளே எழுதலாம். ஆக நம் சாஸ்திரங்களை காக்க நம்மால் என்ன பண்ண முடியுமோ அவ்வளவும் செய்ய வேண்டும்.